தனுசு ராசிக்கு இன்று உங்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? உடல் நலனில் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க இன்றைக்கி. அதே டைம் பார்த்தீங்கன்னா கடன் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. அப்போது தொழில் சம்பந்தமான ஒரு கடன், ஓகேங்களா? தொழில் பண்ணும்போது வந்து அதுக்கு ஒரு கடன் வாங்கி தாங்க நம்ம அதில் வந்து ஒரு முதலீடு பண்ணி அந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. அதை பற்றி வந்து கவலையே படாதீங்க. தாராளமாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு பேங்க்கில் வாங்குகிறோமோ இல்லை அப்படின்னா வந்து வெளியில் வந்து ஒரு தனியார்கிட்ட வந்து கடன் வாங்குகிறோமோ அப்போது கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். கடன் வாய்ப்புகள் தேடி வரும். இல்லை அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணணும். அந்த ஃபேமிலிக்கான விஷயத்தை வாங்குறதுக்கும் ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்று வரும். அதே நேரத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னா உடல் நலனில் கவனம் தேவை. உடம்பு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை படுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனுக்குடனே போய் கேர் எடுத்துக்கோங்க. உடனுக்குடனே போய் டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வந்துருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாளை அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக பெரிய லெவலில் ஒரு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. மகாலட்சுமி வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிக மிக இனிமையான நாளாக மாறும்.